யார் அந்த சார்? அந்த சார் வந்து நிச்சயமாக இதில் வந்து மாட்டப்படலை, அரெஸ்ட் செய்யப்படலை, அவர்கள் விசாரணைக்கு உள்ளாக்கப்படலும் பொழுது இந்த தீர்ப்பு எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தீர்ப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உண்மையிலுமே யார் அந்த சார்ன்றதை மீண்டும் அரசியல் கட்சிகள் அழுத்தம் கொடுத்து இதை ஒரு போராட்ட வடிவத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு
அப்படிங்கிற இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரங்கிறது இப்போதுமே அந்த ஒரு பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இவ்வளோ விசாரணையினுடைய இறுதி கட்டத்தில் வந்தும் நம்ம வந்து இன்னும் யார் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படலை அப்படின்றத நம்ம விசாரணை இறுதியில் வந்தாலும் நம்ம அதை ஏற்க மறுக்கிறோமா?
ஒரு சார் வந்தார், ஃபோன் பண்ணார், இது பண்ணார், ஒரு கார் வந்துச்சு போனதெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண் சொன்னதுனால இது இறுதிக்கட்ட தீர்ப்பா அல்லது இன்டர்வல் பிளாக்கான்னு ஏன் நான் சொன்னேன் தெரியுமா? ஒருவேளை இவர்கள் விசாரணை வளையத்திற்குள்ள ஞானசேகரன் பல பேர்களை சொல்லி தார்மீகமாக பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன பிறகும் அவர்கள் தரவுகள் வெளியிடுவது, அவர்களுக்கு நீதிமன்றம் 25 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்க சொல்லிச்சு. கொடுத்துட்டீங்களா? சரிங்க. அதிகாரம் படைத்தவனுக்கு ஒரு சட்டமும் அதிகாரம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டமும் தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு விஷயம்னா அண்ணா பல்கலைக்கழக விவகாரம். நம்மளே நிறைய முறை பேசியிருக்கிறோம் அந்த விஷயத்தை. அதனுடைய இறுதிக்கட்ட தீர்ப்பு வெளியாக இருக்குது. யார் அந்த சார் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீடுகள்லையுமே அந்த குரல் ஒலித்ததெல்லாம் பார்த்தோம். அப்படி நிறைவாக அந்த கிட்டத்தட்ட ஒரு படத்தினுடைய இறுதி காட்சி அப்படின்ற மாதிரி அந்த தீர்ப்பு வர இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது படத்தோட இறுதி காட்சியே கிடையாது, இன்டர்வல் பிளாக் தான். ஏன்னா யார் அந்த சார்னு சொல்லப்பட்டதோ அந்த சார் இது வரைக்கும் கைது பண்ணலை. யார் காரில் வந்தாரோ அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே அந்த நபர் யாருன்னு சொல்லி கைது பண்ணலை. வெறும் ஞானசேகரனை மட்டும் பலிகடாவாக்கி விட்டு இதில் பின்னாடி தப்பித்து கொள்ளக்கூடிய பல பல அரசியல் முதலைகள்லாம் இருக்கட்டும், பிஸ்னஸ் செய்யக்கூடிய முதலைகள்லாம் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த தீர்ப்பு, வரக்கூடிய தீர்ப்பு வெறும் ஞானசேகரனை மட்டும் பலிகடாவாக்குமா, இல்லை உண்மையாலுமே இந்த குற்றத்தை செய்ய தூண்டி அந்த பெண்களை அழைத்து வர சொல்லி இவனை வெறும் கருவியாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள்லாம் மாட்டுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. முதல்ல ஞானசேகரனுக்கே ஆதரவாக தீர்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, கரெக்டுங்களா? ஸோ இது வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், யார் அந்த சார்? அந்த சார் வந்து நிச்சயமாக இதில் வந்து மாட்டப்படலை, அரெஸ்ட் செய்யப்படலை, அவர்கள் விசாரணைக்கு உள்ளாக்கப்படலும் பொழுது இந்த தீர்ப்பு எந்த மாதிரியான தீர்ப்பாக இருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நான் உட்பட எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தீர்ப்பு எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தீர்ப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உண்மையிலுமே யார் அந்த சார்ன்றதை மீண்டும் அரசியல் கட்சிகள் அழுத்தம் கொடுத்து இதை ஒரு போராட்ட வடிவத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா இன்றைக்கி திமுகவால் தொடர்ச்சியாக பெண்கள் பாதிக்கப்பட்டு அந்த பெண்களுடைய தரவுகள் வெளியிடப்படுகிறது. காவல்துறை மூலம் மிரட்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பாலியல் ரீதியாக எங்களை கொண்டு போய் பல நபர்களுக்கு பலிகடாவாக்குவதே திமுக நபர் வேலையாக செய்து கொண்டிருக்கான்னு சொல்லும் பொழுதும் ஏன் நீதிபதி அவர்களும் சரி, ஏன் வந்து மகளிர் ஆணையமும் சரி, ஏன் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறதுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு கட்சி மட்டும் இதுக்கு போகிறான்னா போதுமா? நீங்கள் அரசியலை தாண்டி சாதி பேத மத கட்சிகள் எல்லாருமே எல்லாமே பண்ணால் பெண்கள் விஷயத்தில் ஒன்றுபடணும். அப்படி இல்லாட்டி வரலாறு கற்பித்தது நமக்கு ஒன்று தான். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. மதுரை கண்ணகி கதையிலேருந்து பல கதைகள் நமக்கு தெரியும். ஒரு பெண்ணை நாசம் செய்துவிட்டு ஒரு அரசன் வந்து மிக செழிப்பான ஒரு ஆட்சியை அமைத்து அவன் நீடோடி அவன் தலைமுறை வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. நம் பொழுது வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்கன்னு.
இல்லை, அதான் இப்போது இந்த கேஸுங்கிறது ஒரு கட்ட பல, அதாவது தொடர்ந்து அரசியல் ரீதியாக பேசும் பொருளாகவே இருக்குது.
ம்
தொடர்ந்து சட்டமன்றத்துலேயும் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரங்கிறது இப்போதுமே அந்த ஒரு பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இவ்வளோ விசாரணையினுடைய இறுதி கட்டத்தில் வந்தும் நம்ம வந்து இன்னும் யார் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படலை அப்படின்றத நம்ம விசாரணை இறுதியில் வந்தாலும் நம்ம அந்த ஏற்க மறுக்கிறோமா?
ம் ம் ஜாஃபர் சாதிக் இந்த கடத்தலன்னு ஒத்துக்கிட்டானா? ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டானா இல்லையா சார்? அவனுடைய தீர்ப்பு என்னாச்சு? பில்கிஸ் பானு தீர்ப்பு என்னாச்சு? பாதிக்கப்பட்ட பெண்ணு தான் சார்.
ம்.
இன்னொரு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, மைனர் பிள்ளைகளுடைய மார்பகத்தை வந்து நீங்கள் கை வைத்து தொட்டாலோ தடவினாலோ அது வந்து பாலியல் வன்புணர்வுக்குள் வராதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்குறான். இது தீர்ப்பா?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பருவம் வந்த ஒரு பிள்ளையுடைய மார்பில் கை வச்சிங்கன்னா போக்சோ வழக்கு பாயுமா பாயாதா? ஆனால் நீதிமன்றம் சொல்லுது அது பாலியல் சீண்டல் இல்லைன்னு. அப்போ போக்சோலே கைது பண்ண முடியாது, கரெக்டாக? இது என்ன மாதிரியான தீர்ப்பு? ரெண்டையும் நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க?
ம். இல்லை, இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தானே இந்த விசாரணைகள்லாம் வருது.
ம்
அப்படி இருந்தும் அந்த யார் அந்த சார் நம்ம ஒரு நம்ம ஒரு ஒன்றை உருவாக்கிட்டு அதை நோக்கி இல்லை அப்படின்னு சொல்வது ஒரு புலனாய்வு அமைப்புகள் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துவது இல்லையா?
நம்ம உருவாக்கல சார், பாதிக்கப்பட்ட பெண் சொன்னது. ஒரு சார் வந்தார், ஃபோன் பண்ணார், இது பண்ணார், ஒரு சார் கார் வந்துச்சு போனதுலாம் பாதிக்கப்பட்ட பெண் சொன்னதுனால இது இறுதிக்கட்ட தீர்ப்பா அல்லது இன்டர்வல் பிளாக்கான்னு ஏன் நான் சொன்னேன் தெரியுமா? ஒருவேளை இவர்கள் விசாரணை வளையத்திற்குள்ள ஞானசேகரன் பல பேர்களை சொல்லி அவர்களை கைது செய்வதற்கான தீர்ப்பு கூட அன்றைக்கி வரலாம், பாசிபிள் இருக்குல்ல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம்.
ஆனால் ஒன்றே ஒன்று தான், திமுக ஆட்சியில் எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எந்த பெண்களும் அவர்கள் மானத்தோடும் கற்போடும் வாழ்வதற்கான ஒரு வழிவகை செய்து கொடுக்காமல் அவர்களை பலிகடாவாக்கிறது. குறிப்பாக அதை செய்கிறவன் திமுக காரணம் தான், அவனுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிங் இருக்குன்றத வரக்கூடிய செய்திகள் மூலமாக பட்டவர்த்தமாக தெரிகிறதுன்றதான் இன்றைக்கி எல்லா கட்சி நபர்களும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. பொதுமக்களும் சொல்கிறாங்கன்னும் பொழுது நமக்கு தெரியுதா இல்லையா, இவன் யாருக்கெல்லாம் பேராபத்தா விளையிறான் திமுகன்ட்டு, புரியுதுங்களா?
ம். ம்.
சில விஷயங்கள்லாம் வந்து ஊருக்கு வெளியில் இருக்கணும் எப்பயுமே.
ம். இல்லை, என்னன்னா ம்.
செருப்பு எப்படி வீட்டுக்கு வெளியில் இருக்கோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எப்பயுமே வந்து வெளியில் இருக்கிறது தான் நல்லது. அதை ஊருக்குள்ளே ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே உட்கார வச்சோம்னாக்கா அது நம்மளை என்ன செய்யுமோ அதை செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
சாத்தான் வேதம் ஓதுவதை போல் இருக்கிறது இந்த ஆட்சி.
ம். இல்லை, இப்போ என்னென்னா, இப்போ ஏற்கனவே வந்து மேற்கு வங்கத்தில் இதே போல் சம்பவம் நடந்துச்சு. எல்லாருமே இது எதுவுமே தனி நபராக பண்ணியிருக்க முடியாது, உள்ளே ஏதோ ஒரு அழுத்தங்கள் இருக்கும், உள்ளே யாராவது கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது சிபிஐக்குமே மாறுச்சு. அது மறுபடியும் அந்த வழக்கு சிபிஐக்கு போன நிலையிலுமே கடைசியில் அந்த ஒருவர் தான் செஞ்சாருங்கிறத அந்த புலனாய்வு சிபிஐயும் அந்த விசாரணையில் வெளியே வந்துச்சு. அப்போது போலீஸ் தரப்பில் நீங்கள் சொன்ன அந்த பெண் சொன்னாங்க, அதுக்கு தமிழக சென்னை கமிஷனர் அதுக்கான விளக்கங்கள்லாம் கொடுத்தாரு. இது வந்து அந்த ஒரு கற்பனையாக ஒருத்தர் கொண்டு வந்து பேசியிருக்காங்க தவிர அது அவரே தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் முற்றிலுமாக நாம் மறுதளிக்கிறோமா? இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க, நீதிமன்றத்தோட மேற்பார்வையெல்லாம் நடக்கும்போது இதில் அப்படியெல்லாம் செஞ்சிட முடியுமா?
முதலமைச்சரே வந்து எந்த பெரிதாக எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் 100% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டார்னு சொன்னார். அதற்காக முற்றிலும் அப்படி நம்ம ஏற்றுக்கொள்ளணுமா? நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
ம்.
பாட்டிலுக்கு 10 ரூபாய் இந்த நொடி வரைக்கும் வாங்கலன்னு முதலமைச்சர் சொல்கிறார். ஒரு முதலமைச்சரே சொல்வதாக அது உண்மையாக பொய்யா நீங்கள் சொல்லுங்கள் சார். ஜேர்னலிஸ்ட், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், மற்ற விஷயம் நம்ம பேச வேண்டாம்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறாங்களா வாங்கலையா சொல்லுங்கள்?
ம். இங்கே இருக்குது, நம்ம சேனல்லேயே அதுக்கான காணொளிகள் இருக்குது.
வாங்குறாங்கல்ல. அப்போ ஒரு போட்டிருக்கோமா? அப்போ ஒரு முதலமைச்சரே சொல்லிட்டாரு, ஒரு காவல்துறை அதிகாரியே சொல்லிட்டாருனாக்கா இவர்கள் எல்லாம் தேவதூதர்கள் அல்ல உண்மையை பேசுவதற்கு, தன் ஆட்சியை தக்க வைப்பதற்கு கொள்வதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடிய கூட்டம் இது.
ம்.
எம்ஜிஆர் என் ஆருயிர் நண்பர் இறந்து விட்டார், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் தான் கலைஞர் கருணாநிதி. புரிஞ்சுங்களா? அவங்க வரலாறு மிக நீண்ட நெடிய வரலாறு.
ம்.
அதெல்லாம் பேசினா ரொம்ப கொச்சையாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், இவர்கள் சொல்வதால் அது சரி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாத பொழுது, தார்மீகமாக பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன பிறகும் அவர்கள் தரவுகள் வெளியிடுவது, அவர்களுக்கு நீதிமன்றம் 25 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்க சொல்லிச்சு. கொடுத்துட்டீங்களா
ம்.
சார்? இங்கே அதிகாரம் படைத்தவனுக்கு ஒரு சட்டமும் அதிகாரம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டமும் தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அதிகாரம் படைத்தவன் திமுக காரனாக இருந்தால் இன்னும் உச்சபட்சமாக காலேஜுக்குள்ளேயும் சிசிடிவி வேலை செய்யாத, சுற்றுப்புறம் ஃபுல்லாக எங்கேயுமே வேலை செய்யாதுன்றது நிதர்சனமான உண்மை இருக்கணும் பொழுது, இந்த அதிகார திமுறை 2026 நம்ம ஓட்டு போடுவதன் மூலமாக அவர்களுடைய திமுறை அடக்கி அவர்கள் ஆட்சிக்கு வரவிடாமல் செஞ்சு அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னாடி வெகு சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அவங்களை கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டிய வேலையும் பொறுப்பையும் வரக்கூடிய மக்கள் செய்யணும்.
ம்.
அடுத்து மாறுகின்ற ஆட்சியை செய்யணும்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.